ஆ ஐயா வணக்கங்க.
வணக்கங்க சார்.
வணக்கம் ஐயா. பேர் என்ன, ஊருங்க?
சிங்காரம் ஆவலம்பட்டிங்க, தாசரள்ளி போஸ்ட், அரூர் தாலுகா, தருமபுரி டிஸ்ட்ரிக்கு.
ம்
நாகமரம் எட்டு ஏக்கரா போட்டுக்கிறேங்க.
இப்போது மொத்தமாக எத்தனை ஏக்கரில் விவசாயம் பண்ணுறீங்க?
எட்டு எட்டு ஏக்கரில் விவசாயம் பண்ணுறேன்.
எட்டு ஏக்கரில் Naval பழமே வச்சுட்டீங்க, ஒட்டு ரகம்.
நாலு ஒட்டுரகம்.
சரிங்க. இது என்ன உங்களுக்கு வந்து இடைவெளியில் இதை நட்டுருக்குறீங்க?
பதினஞ்சு அடிக்கு ஒரு செடி நட்டுருக்கேன். பதினஞ்சு அடி, பதினஞ்சு பதினஞ்சு
ஓ, வரிசைக்கு வரிசை பதினஞ்சு, செடிக்கு செடி பதினஞ்சுக்கு பதினஞ்சு. சரி சரிங்க. இது வந்து எல்லாம் ஃபுல்லாக சொட்டு நீரில் தான் பண்ணியிருக்கீங்க.
பூரா சொட்டு நீர் தாங்க. செடி வந்து வளர்ந்ததையும் ஒரு ஆறு மாதத்துலேருந்து நாலு டைம் கட்டு இது க கவாத் பண்ணியிருக்கிறோம் செடி.
சரி, கவாத்துக்கு கவாத்து பண்ணீங்க.
அப்போ தான்
அதுக்கு முன்னாடி செடி வந்து எங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்க?
ம்
நாற்று கீரைப்பட்டியா, நர்சரிலையா?
கீரைப்பட்டி கீரைப்பட்டியில் நர்சரியிலேருந்து வாங்கி வந்து.
சரிங்க சரிங்க. இது ஒட்டு ரகம். நீங்கள் இந்த செடி எடுத்து வந்தீங்க, எவ்வளோ சைஸு குழி எடுத்து நட்டுங்க?
ஆமாம், ரெண்டு அடிக்கு ரெண்டு அடி எடுத்தாங்க.
ரெண்டு அடிக்கு ரெண்டு அடிக்கு ரெண்டு அடி.
ரெண்டு அடி எடுத்தாங்க. ஜேசிபியில் எடுத்து எடுத்தாங்க.
சரிங்க. நடவு போடும்போது ஏதாவது அதில் உள்ள ஏதாவது மருந்து எருவு போட்டிங்களா?
ஆ எருவு கொட்டணும்.
எவ்வளோ போட்டீங்க?
எருவு போட்டு எருவு ஒரு அண்ணன் கூட அந்த மாதிரி கொட்டணும்.
அண்ணன் ஒரு அண்ணன் கூட ஒரு இதுக்கு வேறு எதுவும்?
ஆ ஆ வேறு எதுவும் இல்லை. எருவு கொட்டி அப்புறம் நடவு செஞ்சு நடவு செஞ்சு
அவ்வளோதான். நடவு செஞ்சிட்டிங்க. நடவு செஞ்சு தண்ணி எத்தனை நாள் நல்லா பாய்ச்சிங்க?
அது அப்பப்போ கா இறங்க காய்க்க ஆ தண்ணி பாய்ச்சிட்டோம்.
நடவு செஞ்ச உடனே பண்ணி தண்ணி பாய்ச்சிட்டிங்க. சரி. வேறு எதுவும் வேரெல்லாம் அடிக்கிற மாதிரிலாம் எதுவும் வரல ப்ராப்ளம்?
ஆஹா, அந்த ப்ராப்ளம் வரதில்லை.
அதெல்லாம் வரல, வந்துடுச்சு.
அந்த ப்ராப்ளம் வரதில்லை.
இப்போ நீங்கள் வந்து இடைவெளி வந்து பதினஞ்சு அடிக்கு பதினஞ்சு அடிக்கு கொடுத்துருக்கீங்க.
பதினஞ்சு அடிக்கு பதினஞ்சு அடி, வரிசைக்கு வரிசை பதினஞ்சு அடி.
செடிக்கு செடி, வரிசைக்கு வரிசை. சரிங்க. இது அப்படின்னா எத்தனை செடி வருங்க ஒரு ஏக்கருக்கு?
ஒரு ஏக்கருக்கு எட்நூறு இது இரநூறு செடி கொஞ்சம் குறையும். இரநூறு ஆயிரத்தி ஐநூறு செடி வச்சுருக்குறோம்.
ஆ, மொத்தமாக எத்தனை செடி வச்சுருக்கீங்க? எட்டு ஏக்கருக்கு ஆயிரத்தி ஐநூறு செடி வச்சுருக்கீங்க.
எட்டு ஏக்கருக்கு ஆயிரத்தி ஐநூறு செடி, ஆயிரத்தி ஐநூறு செடி வச்சுருக்குறோம்.
சரிங்க. இது வந்து இப்போது இந்த செடி வந்து எத்தனை வருஷம் ஆகுதுங்க இந்த செடி?
இந்த செடி மூணு வருஷம் எட்டு மாதம் ஆகுது.
ஓ, இது வந்து முத வந்து காய்ப்பு வந்து எத்தனை மாசத்துல வருதுங்க?
ரெண்டு ரெண்டரை வருஷத்துலேயே வந்துடுச்சுங்க.
ரெண்டரை வருஷத்துலேயே காய்ப்பு வருதுங்களா?
ஆமாம், ரெண்டரை வருஷத்துலேயே வந்துடுச்சுங்க. இது ரெண்டாவது அறுப்பு இது.
ஓ, நல்லா இருக்குதுங்க. காய்ப்பு வந்து ச காய் நிறையா பிடிச்சிருக்குது.
ஆ நிறைய அது திராட்சை மாதிரி கொத்து கொத்தாக பிடிக்குதுங்க.
நல்லா சைனிங்காகவும் இருக்குது,
ஆ ஃபைனிங் வருது. சைஸும் நல்ல சைஸ் வருது.
சைஸும் வருது.
சைஸும் நல்ல சைஸ் வருது.
நல்லா டேஸ்ட்டும் நல்லா இருக்கும் போல இருக்குதுங்களா?
ஆ டேஸ்ட்லாம் நல்லா இருக்குங்க.
ஆ,
ஹைப்ரேட் தான் முழுசும்.
எல்லாம் ஹைப்ரிட் ஒட்டு. ஆ,
எல்லாம் எல்லாம் ஒட்டுரகம் தான்.
எட்டு ஏக்கர் பண்ணியிருக்கீங்க. ம் சரிங்க.
எட்டு ஏக்கர் பண்ணியிருக்கு.
இது கவாத்தெல்லாம் எப்போ பண்ணீங்க ஃபஸ்ட்டு
அவங்க ஒரு ஆறு மாதம் அவங்களே வந்து பண்ணுறாங்க. இப்போ நாற்று கொடுத்தவங்களே வந்து அப்பப்போ கரெக்டாக பண்ணிட்டு போயிடுவாங்க.
கவாத்து?
கவாத்து அப்புறம் ஒரு டைமு பழம் இப்போ அறுத்ததையும் பண்ணிடுவோம். இப்போ அறுவடை முடிஞ்சதும் திரும்ப பண்ணிடுவோம்.
ஓஹோ, ஒரு டைம் அறுவடை முடிஞ்ச உடனே நீங்கள் கவாத்து பண்ணிடுறீங்க.
கவாத் பண்ணிடுவோம். அப்போ தான் செடி வந்து ஹைட்டாக வளராது, கீழே குடும்பம்.
ஆஹா. இப்போ நீங்கள் ஐயா, இப்போ கவாத்து சொன்னீங்க நாவல் பழத்துக்கு.
ஆமாங்க.
ஃபஸ்ட்டு வந்து எப்படி கவாத்து பண்ணீங்க, எந்த ஸ்டேஜில்?
ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு டைமு, வருஷத்தில் ரெண்டு டைம் பண்ணுவாங்க.
சரி.
அதுக்கு பின்னாடி காய் வந்த பின்னாடி காய் அறுவடை முடிஞ்சதையும் கவாத்து பண்ணுவாங்க.
ஆஹா. அறுவடை முடிஞ்சோடனே இப்போ அறுவடை இப்போ வந்து இந்த ஆறாவது மாதம் இப்போ ஜூன் ஜூலையில் உங்களுக்கு காய்ப்பு இருக்குது.
முடி முடிஞ்சிருது. ஆமாம், ஆறாவது மாதம் முடிஞ்சது முடிஞ்சிடும்.
இது எப்போ முடியுங்க? முடிஞ்சிடும். முடிஞ்ச உடனே கவாத்து பண்ணிடுவீங்க.
ஆமாம், ஏழாவது மாதம் பண்ணிடுவோம்.
வருஷத்துக்கு எத்தனை முறை பண்ணுறீங்க?
ஒரே டைம் இப்போலாம் ஒரு டைம் காய் அறுத்துட்டு பின்னாடி பின்ன வந்துடுது, கவாத்து பண்ணிடணும்.
ஒரே டைம். அதாவது காய் வர்றதுக்கு முன்னாடியா? காய் வர்றதுக்கு பின்னாடி ஆறு வருஷம் முடிஞ்ச உடனே வருது கவாத்து.
அப்போ தான் செடி மரம் ஹைட்டாக வளராது.
ஓ, செடி ஹைட்டாக வளராமல் பார்த்துக்குதா கவாத்து?
வராது கவாத்துக்கிறது. ம் ம் கவாத்து காப்புலாம் வருது நல்லா.
நல்லா காய்ப்பும் வருதா? ஆ, அதனால தான் இப்போ காய்ப்பு இது வந்து இப்போ ஹார்வெஸ்டிங் இப்போ முடிஞ்சிச்சுன்னா அடுத்த மாதம் முடியுதுன்னா உடனே கவாத்து பண்ணிடுவீங்க.
கவாத்து பண்ணுறதுனால பாதிப்பு இல்லை. கவாத்து பண்ணிடணும், அடுத்த மாதம் பண்ணிடுவோம்.
சரி, கவாத்து பண்ணிட்டு ஏதாவது உரம் ஏதாவது கொடுக்குறீங்களா?
அது இலைக்கு வரக்குள்ள நான் உரம்னா எருவுனா போட்டு அது இலைக்கு வந்ததையும் சும்மா மூணு அது பேன் வராதுக்கிறதுக்கு ஒரு மருந்து அடிச்சு விட்டா க நல்லா கலகலன்னு வளர்ந்து வந்துடும்.
ஆ, பேன் வருதுங்களா அதில்?
அப்போ அதான் அது சும்மா அடிச்சு விட்றது தான்.
பேன்.
பூச்சிங்கெல்லாம் வருது இல்லைங்க, சின்ன பூச்சி.
ஆ பேன்.
அதுக்காக
சரி சரிங்க. வேறு என்னென்ன நோய்ங்க? பூச்சி நோய்ங்க?
பூச்சி நோயெல்லாம் அதிகம் வர்றது இல்லைங்க. அந்த பேன் அசுவினி இதுங்க தான்.
ஓ, அதுக்கு மட்டும் மருந்து அடிக்கிறீங்க.
அடிச்சிங்கன்னா பா காய் வச்சதையும் இதுக்கு புழுவுக்காக ஒரு மருந்து அடிச்சிடணும். எல்லாம் இதெல்லாம் மற்ற மருந்து தான், எல்லாமே மற்ற மருந்து தான் அடிக்கிறது.
ஓ, புழுவுக்கு மருந்து அடிக்கிறீங்க. ஆஹா. ம்.
புழு வராதுக்கிறதுக்கு காய் டைமில் ஒரு மருந்து அடிச்சிடணும்.
ஓ
அப்புறம் அதுக்கு பின்னாடி அடிக்கிறது இல்லை முடியும்.
ஐயா, இப்போ வந்து வந்து உர நிர்வாகத்தில் இதுக்கு வந்து என்னென்ன உரம் கொடுக்குறீங்க?
ம்
என்னென்ன ஏறு?
ஃபஸ்ட்டு எருவு கொடுப்போம் ஒரு டைமு, ஆட்டு எருவு கொடுத்துருவேன்.
ஆ, எவ்வளோ கொடுப்பீங்க ஒரு செடிக்கு?
ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ அந்த மாதிரி போடுறது தான். தோராயமாக அது போடுறது தான்.
ஒரு செடிக்கு.
ஆ ஆ அணைக்குள்ளே கொண்டாந்து அப்படியே போடுறது தான்.
சரி சரி.
அப்புறம் டிஏபி ஒரு டைம் போடுவோம். காய் அது பூ வைக்கிற டைமில் டிஏபி போட்டுருவோம்.
வருஷத்தில் அந்த வருஷத்தில் அது அது மட்டும்தான் ஒரு டைம் கொடுக்குறீங்க.
ஆ ம் ஆமாம், டிஏபி அந்த பூ பூக்கிற டைமில் கொடுத்துருவோம்.
ஆ,
அப்புறம் சைஸ் எல்லாம் பழங்க வர்றதுக்காக.
ஓஹோ. டிஏபி இது ஆட்டு எரு நாலு கிலோ ஒரு செடிக்கு கொடுக்குறீங்க.
ஆ அது
இப்போ நீங்கள் இந்த களை நிர்வாகத்துக்கு பதினஞ்சு அடிக்கு ஒரு செடி வரிசைக்கு வரிசை வச்சுருக்கீங்க, பதினஞ்சுக்கு பதினஞ்சு.
பதினஞ்சு.
இதில் ஊடு பயிர் ஏதாவது பண்ணீங்களா?
ஆ கத்திரி தக்காளி பண்ணாங்க. ரெண்டு வருஷம் பண்ணோம்.
ஒரு ரெண்டு வருஷம் வரைக்கும் பண்ணீங்க.
ரெண்டு வருஷம் பண்ணோம் தக்காளி.
சரி சரி. அதுக்கப்புறம் அப்படியே விட்டுட்டீங்க.
ஆ அதுதான்
ம். களை வந்து எப்படி நிர்வாகம் பண்ணுறீங்க களை?
அதான் உழவு ஓட்டிடுறேன்.
சரிங்க.
டிராக்டரில் உழவு ஓட்டு சுற்றின்னு செடி சுற்றின்னு மண்ணில் கொத்திடுறேன்.
ஓஹோ.
மண்ணில் செடி சுற்றின்னு மட்டும் கொத்திடுறேன்.
மண் விட்டு நீங்களே கையாலே களை கொத்துறீங்க.
கையால் களை எடுத்துக்கிறது. ஆ டிராக்டரில் உழவு புல்லு களை வரக்குள்ள புல்லு டிராக்டரில் மட்டும் உழவு ஓட்டிடுவேங்க.
ம், களைக்கு.
களை அப்புறம் சுற்றின்னு செடி சுற்றின்னு மண்ணுக்குள்ள கொத்தி களை எடுத்துப்போம்.
ம் ம்.
உள்ளெல்லாம் போவாங்க.
இப்போ நீங்கள் காய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே செடியில் எல்லா கா மரமும் ஒரு அப்படியே ஒரே சமயத்தில் காய்க்குதுங்களா எப்படிங்க?
எல்லா செடியும் வைக்கிறது இல்லைங்க. போன வருஷம்.
ஐயா, இப்போ இந்த ஃபஸ்ட்டு அறுவடை பண்ணது எத்தனாவது வருஷத்தில் பண்ணீங்க?
ரெண்டரை வருஷத்துல பண்ணோம்.
ரெண்டரை வருஷத்தில். இப்போ எல்லாமே ஒரே மாதிரி காய்க்குதுங்களா? இப்போ எல்லா செடியிலையும் பழம்?
அங்கே எல்லா செடியும் ஒரே மாதிரி இல்லைங்க. இப்போ சிறு இளஞ்செடின்றதுனால நல்லா தரமாக வந்துக்கிற செடி காய் வைக்குதுங்க.
ஆ ம்
சின்ன செடிங்க ஒன்றும் வைக்கலைங்க. ஒன்றும் ஒரு வருஷம் ஆகும்.
அப்படிங்களா? இப்போ நல்லா முழு உங்களுக்கு ஒரு நல்லா ஹார்வெஸ்ட்டு நல்லா ஒரே சீராக கிடைக்குன்னா, அதிகமாக கிடைக்குன்னா எத்தனாவது?
நாலு வருஷம் முடியணும்.
நான் அஞ்சாவது வருஷத்துல நல்லா காய்ப்பு இருக்கும்.
அஞ்சாவது வருஷம் ஆ நல்லா இருக்கும்.
இப்போ வந்து அப்படி இல்லை.
அப்பயும் காயெல்லாம் தரமாக்கிறதெல்லாம் நல்ல தரமாக வருதுங்க காய்.
ஆனால் எல்லா செடியிலையும் ஒரே ஈவனாக வரல.
ஆஹா, எல்லா செடியும் வரல இன்னும்.
விளைச்சல் அப்படி வரல.
எல்லா செடியும் ஒன்றும் வரல.
அஞ்சாவது வருஷம் வந்து நல்லா மா
ஆ அடுத்த வருஷம் தான் வந்துருன்றாங்க.
அப்படிங்களா?
ஆமாம், அடுத்த வருஷம் தான் வந்துருன்றாங்க.
இப்போ இதில் ஒரு செடியில் வந்து எவ்வளோ உங்களுக்கு எத்தனை கிலோ வரைக்கும் வருங்க அதிகப்படியாக?
நல்லா போகிறதே பதினஞ்சு கிலோ வந்திருக்கும். நல்லா இருக்கும்.
பதினஞ்சு கிலோ வரைக்கும் வருது.
பதினஞ்சு கிலோ இருக்கும்.
ஆஹா. இப்போ நாட்டியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மரம் ஹைட்டாக போயிடுது இல்லைங்களா?
அது கவாத் பண்ணுறதில்ல, விட்டுடுறாங்க, அப்படியே விட்டுடுறாங்க.
அப்படியே விட்டுறாங்க. இதில் வந்து வர நீங்கள் டெ வருஷத்துக்கு ஒரு டைம் கவாத்தா வளர்ச்சி அப்படியே உங்களுக்கு அதான் தான் வளர்ச்சிக்கு விடுறதுல அப்படியே நின்றுது.
ம், கட் பண்ணிடுறோம். பாருங்க, கட் பண்ணிக்கிட்டே பாருங்க. வளர்ச்சி விடுறதில்ல.
நம்ம இது வந்து நமக்கு நல்லா ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்குது.
மேலே கட் பண்ணிட்டோம்னா கீழே குடும்ப அகலம் ஆயிடுச்சு.
அகலாயிருது, நல்லா காய்ப்பு வருது.
காய் போகுது.
உங்களுக்கு மகசூல் ஹார்வெஸ்ட் பண்ணுறதும் அறுவடை பண்ணுறதும் ரொம்ப ஈஸியாக இருக்குது.
நல்லா சௌகரியமாக இருக்கு.
சரி, இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்குங்க. ஆ
இதை விட ஃபுல்லாக இருக்கும். பெரிய செடிங்கெல்லாம் இதை விட அதிகமாக இருக்குது. நல்லா அறுவடை பண்ணிட்டாங்க இப்போ.
ஆஹா
இது இதை விட டபுள் மடங்கெல்லாம் இருக்கும் இருந்துச்சுங்க காய். இதெல்லாம் கம்மி. இது
சரி சரி.
அதிகமான காயெல்லாம் இருந்துச்சு. அதான் இப்போ இப்போ முக்கால் பங்கு அறு அறுவடை ஆயிடுச்சு.
ஆ ஆ சரிங்க ஐயா. பழம் வந்து ஒரு ஒரு பழம் மரத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
ஆமாம்,
இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சைஸ் கம்மியாக இருக்குது.
இது ரகம் வேற, அது இது ரகம் வேறங்க.
ஓ ஓ ரகம் வேறு வேறு நட்டுருக்கீங்களா?
ஆமாம், அதுலேயே மூணு நாலு ரகம் இருக்குது.
சரி சரி. ஓ அப்படிங்களா?
ஒரு ரகம் வந்து நல்ல சரியான சைஸ் வருதுங்க.
ஆ
இந்த சின்னதாக வர்றது நிறைய பா காய் வைக்குதுங்க.
ஆஹா ஆ ஆனால் சைஸ் வரல.
அதிகமான மகசூலாக வைக்குது. சைஸ் வரல. சைஸு வருது, அதை விட கொஞ்சம் கம்மியாக வரும்.
வருது வருது, கம்மியாக வருது.
கம்மியாக வரும். ஆனால் நிறைய காப்பு வருது இதில்.
நல்லா இருக்கு, சுவை நல்லா இருக்குது, டேஸ்ட்டு.
ஆ, டேஸ்ட்லாம் அருமையாக இருக்குங்க சார். அதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது, அருமையாக இருக்கும்.
இப்போது இது நீங்கள் எப்படி சேல்ஸ் பண்ணுறீங்க?
நாங்கள் மொத்தமாக கொடுத்துட்றோம், வியாபாரி கொடுத்துட்றோங்க.
சந்தைப்படுத்துதல்
அவங்க எடுத்துன்னு போயிடுறாங்க.
அப்படியே குத்தகைக்கு விட்டுறீங்க.
கொத்தைக்கு
சரிங்க.
கொத்தைக்கு விட்டுறோம். நாம் சில்லறையாக அறுத்து விற்க முடியாது இவ்வளோ காடு இருக்கிறதுக்கு.
ஆ ஆ
அதனால கொத்தைக்கே விட்டுறோம். அவங்களே வந்து டெய்லி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நல்லா நல்ல லாபம் இருக்குது. வருமானம் பேர் ரெண்டரை வருஷத்துக்கே வர்றதுனால நம்மளுக்கு நல்ல கட்டுப்படி லாபம் வருதுங்க. இப்போ ரெண்டாவது அறுப்பு மூன்றரை வருஷம் ஆகுது. ரெண்டாவது அறுப்பு வந்துட்டு நல்ல லாபம் இருக்குது.
நல்லா உங்களுக்கு மகசூல் கிடைக்குது.
மகசூல் நல்லா இருக்குது.
இன்னும் அஞ்சு வருஷம் போனால் இன்னும் நல்லா லாபம் வரும்.
அடுத்த வருஷமே நாலாவது வருஷமே நல்ல மகசூல் வருங்க.
ஆ
அப்படியே இப்போ முன்ன வந்து பார்த்தாங்க பழம் அப்படியே திராட்சை மாதிரி பூரா செடி பூரா தொங்கும், அழகா இருக்கும் பழங்க.
ஆ சரிங்க. இப்போ அஞ்சாவது வருஷம் தான் இன்னும் நல்லா மகசூல் வரும், உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். சரிங்கய்யா. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹைப்ரிட் இந்த நாவல் பழம் அது எப்படி சாகுபடி பண்ணுறது, அதனுடைய தொழில்நுட்பங்கள்லாம் சொன்னீங்கய்யா. விவசாயிகளுக்கு இது நல்ல பயனுள்ள தகவலாக இருக்கும். நன்றிங்க.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி.